வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது சிறிய செய்தி பெரிய செய்தி என்று நாங்கள் கூறாமல் இது ஒரு தேவையான செய்தியாக அமைகிறது. அதுவும் காலத்தின் தேவையாக அமைகிறது இந்த செய்தி என்று நாங்கள் குறிப்பிட வேண்டும். அதாவது யாழ்ப்பாணம், அதாவது யாழ் மாவட்டத்தை அல்லது தமிழ் பகுதிகளை, வடக்கு கிழக்கை ஆளுகின்ற அல்லது ஆளப்போகின்ற கட்சி தரப்பு எது என்பதுதான் இந்த செய்தியினுடைய உள்ளாக்கமாக உள்கருத்தாக அமைகிறது. ஆம், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது வெற்றி வாகை சூடிய இதுவரை காலமும் எந்த ஒரு பெருங்கட்சிகள் அல்லது பேரினவாத கட்சி பெற்றிராத வெற்றியை அனுரா தரப்பு பெற்றிருந்தது, அதாவது என்பிபி கட்சி பெற்றிருந்தது. அதாவது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஏன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கூட அவர்கள் கணிசமான அளவிற்கு கிட்டத்தட்ட வாக்கின்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று கூற வேண்டும். ஆம், இந்த என்பிபி கட்சி யாழ்ப்பாணத்திலே வெற்றி பெற்றதன் பிற்பாடு அதனுடைய எழுச்சியையும் மக்களுடைய ஆதரவையும் பார்த்ததன் பிற்பாடுதான் தமிழ் கட்சிகள் பயந்து இப்பொழுது ஓடத் தொடங்கி இருக்கின்ற அந்த பய பீதியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கொள்கை ரீதியாகவும் அந்த கொள்கை ரீதியாக தாண்டிய வியாபார ரீதியாகவும் அரசியல் வியாபாரமாகவும் செய்து கொண்டிருக்கின்ற செய்து கொண்டிருந்த தேசியத்தை வைத்து பிழைப்புவாதம் நடத்தி கொண்டிருந்த இருந்த இருக்கின்ற தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், முன்னணி கட்சியாக இருக்கின்ற கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சியாக இருக்கட்டும், அல்லது மணிவண்ணன் அவருடைய கட்சியாக இருக்கட்டும், விக்னேஸ்வரன் ஐயா அவருடைய கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் தேசியத்தை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் அறிந்த விடயம், பார்த்த விடயம், பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம், இனிமேல் பார்க்க போகின்ற விடயமுமாக இருக்கிறது. அந்த வகையிலே அவர்களை ஓட ஓட இப்ப மூ மூன்று கட்சிகள், அதாவது சுரேஷ் பிரேமச்சந்திரன், அடைக்கலம் செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் ஐயா அவர்கள், அவர்களுடைய கட்சி மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய முன்னணி கட்சி, அத்தோடு கூட தமிழரசு கட்சி, இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்கின்றார்கள் என்றால் இவ்வளவு காலமும் ஒன்று சேராதவர்கள் இப்பொழுது ஒன்று சேருகின்றார்களாக இருந்தால் கூட்டு சேர்ந்தாவது நாங்கள் என்பிபி கட்சியை ஓரங்கட்டிவிட வேண்டும், யாழ்ப்பாணத்திலே தழைக்க விடக்கூடாது. முளை எழும்பி இருக்கிறது, அதுவும் வீரியமான முளை என்று கூற முடியாது. காரணம், பாராளுமன்றத்துக்கு சென்ற என்பிபி கட்சியினுடைய பிரதிநிதிகள் அந்த மூவர், இந்த மூவேந்தர்கள், அவர்கள் நாங்கள் நக்கல் கிண்டலாக பேசக்கூடாது. ஒவ்வொருவரும் திறமைசாலிகள் தான். அவர்களை நாங்கள் அவர் திறமையை நாங்கள் கீழ்த்தரமாகவோ குறைத்தோ கணிப்பிட முடியாது. இருந்தாலும் அவர்களுடைய இயலாத தன்மை என்பிபி கட்சியில் தமிழர்களுக்கு அங்கே ஆசனங்கள் இருக்கிறதே தவிர அவர்களுடைய சொற்கள் எடுபடும் என்பது அது நிராசையாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே அவர்களுக்கு பயந்து அல்ல, என்பிபி அனுரா அரசிற்கும் என்பிபி கட்சிக்கும் தான் யாழ்ப்பாணத்திலே வாக்குகள் விழுந்தன, வாக்குகள் போட்டன. அதாவது மக்கள் ஆதரித்தார்கள். அந்த வகையிலே இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த என்பிபி கட்சி தான் இந்த மூன்று தமிழ் கட்சிகளையும் குறைந்தபட்சம் ஒன்று சேர வைத்தது. அதாவது சென்ற வருடங்களிலே, சென்ற தேர்தல்களிலே இரண்டு கட்சிகள் கூட ஒத்துப்போகாத தன்மை இருந்தவர்கள் இப்பொழுது எப்படியாவது உள்ளூராட்சி மன்றத்திலே முதல்வர் பதவியை பெற்றுவிட வேண்டும் என்று இவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். சரி, அது நல்ல ஒரு விடயம்தான், இல்லை என்று இல்லை. உண்மையிலேயே என்பிபி அரசுக்கு Lanka four ஊடகம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது இவர்களை ஒன்று சேர்த்ததற்காகவும், இனிமேலாவது மக்களுக்கு மக்களுக்காக, அதாவது தன்னலத்தோடு தமக்காக பாடுபடுகின்றவர்கள் பாடுபடுகின்ற பொழுது மக்களுக்கும் நல்ல பயன் கிடைக்க வேண்டும் என்று Lanka four ஊடகம் வேண்டிக் கொள்கிறது. அந்த வகையிலே இவர்கள் இப்பொழுது மூன்று கட்சிகளும் சேர்ந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே முதல்வர் பதவியை பெற்ற பெறப்போகின்றார்கள் என்பது அனைவரும் அறிந்த விடயம். இருந்தாலும் கூட என்பிபி கட்சி யாழ்ப்பாணத்திலே இருப்பது நல்லதா கூடாதா, அவர்களுடைய ஆதிக்கம் யாழ்ப்பா அதாவது தமிழ் பகுதிகள் வடக்கு கிழக்கில் தேவையா இல்லையா என்று பார்த்தால் Lanka four ஊடகம் உண்மையிலேயே நாங்கள் பார்ப்பதாக இருந்த இந்த துவேசத்தைகளை தாண்டி, அதாவது துவேசங்களையும் தாண்டி துவேசம் இல்ல நாங்கள் பார்ப்பதாக இருந்தால், யதார்த்தமாக பார்ப்பதாக இருந்தால், ஊழல் செய்தாலும் சரி, தன்னலமாக இயங்கினாலும் சரி, தேசியத்தை இப்பொழுது வித்தி பிழைப்பு நடத்தி மக்களை ஏமாத்தி வாக்குகளை பெற்றுக்கொண்டு தங்கள் சொந்த நலனுக்காக மக்கள் நலனென்று நடித்தாலும் சரி, அவர் நடிப்பார்கள். அதாவது ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி, சாணக்கியனாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருந்தாலும் சரி, சித்தார்த்தன், செல்வம் அடைக்கல்நாதன், அர்ச்சுனா அவர்கள், இப்படி தமிழ் தேசியத்தை பேசுகின்ற அத்தனை பேரும் தமிழ் தேசியத்தை வியாபாரம் செய்கிறார்கள், மூலதனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவர்கள் கட்டாயம் யாழ்ப்பாணத்தில் தேவை. காரணம், என்பிபி கட்சி யாழ் அதாவது வடக்கு கிழக்கை ஆதிக்கம் செலுத்தினால் வென்றால் மிகப்பெரிய அபாயம் ஒன்று இருக்கிறது. அதாவது தேசியம் என்பது மழுங்கடிக்கப்பட்டுவிடும். எப்படி? அதாவது தேசியம் என்பதை வைத்து இவர்கள் ஈரழிப்பாக வைத்திருப்பது போர்க்குற்றம், வடக்கு கிழக்கு இணைப்பு, பதிமூன்றாவது திருத்தச்சட்டம், இப்படி ஒரு விடயங்களை, ஒரு சில விடயங்களை தான் பேசி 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 அவர்கள் தங்களுடைய ஈரத்தன்மையோடு தாங்கள் தேசியவாதிகள், தமிழ் தேசிய பற்றாளர்கள் என்று சிறியனாக இருக்கட்டும் எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும் இந்த மூன்று விடயம் நடக்காது. அதாவது இவர்கள் ஸ்ரீதரனோ சாணக்கியனோ கஜேந்திர பொன்னம்பலமோ அல்லது செல்வம் அடைக்கல்நாதனோ அல்லது அர்ச்சுனாவை இவர்கள் பிரதமராக ஜனாதிபதியாக வந்தாலும் கூட இவர்களாலும் அதனை நிறைவு செய்ய முடியாது. அதாவது அதனை நிறைவு செய்ய முடியாது. நிறைவு செய்ய முடியாது என்றால் அதாவது நடத்தி காட்ட முடியாது. அதற்கான உண்மையான பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அவர்கள் கொண்டு வர முடியாது. போர்க்குற்றத்தை கான நீதியை பெற முடியாது. பெற்று பெறுவதற்கு முயற்சி கூட செய்ய முடியாது. அடுத்தது வடக்கு கிழக்கு இணைக்க முடியாது. காரணம், இலங்கையிலே பெரும்பான்மையாக இருக்கின்ற இனம் இந்த மூன்று விடயத்துக்கும் சம்மதிக்காது. அதை விட ஒருவர் சம்மதிப்பாராக இருந்தால் மதக்கலவரம், மத பிக்குக்கள் அதற்குள்ளே இடையில வருவார்கள். அதை விட இராணுவத்தோடு சம்பந்தப்பட்ட போர்க்குற்றம், அது நிச்சயமாக இராணுவத்திற்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு எந்த அரசு வந்தாலும் முன்வராது. முன் வந்தால் உடனடியாக இராணுவ ஆட்சி தான் வரும். அது வேறு விடயம். அதை விட இவர்கள் முயல், அதாவது என்பிபி கட்சி முயன்றால் கூட, உதாரணத்துக்கு என்பிபி கட்சியிலே அனுரா அவர்கள் நினைத்தாலும் இல்லை, போர்க்குற்றத்தை விசாரிக்க வேண்டும், அதற்கான நீதியை கொடுக்க வேண்டும், வடக்கு கிழக்கு இணைப்போம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தமிழ் அரசியல் க வாதிகள் கேட்பது போல நாங்கள் செய்து கொடுப்போம் என்று புறப்பட்டாலும் அனுரா தரப்பிலே அனுராவை தாங்கிக் கொள்கின்ற தூணாக இருக்கின்ற அவர்களுடைய அந்த கட்சி அங்கத்தவர்கள், கட்சி பிரமுகர்கள் அந்த கட்சியோடு சேர்ந்து அந்த மாலையை கோர்த்து வச்சிருக்க வைத்திருக்கின்ற பூக்களோ நாரோ அவர்களில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வீதமானவர்கள் நிச்சயமாக துவேசமானவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பது தமிழ் இஸ்லாமிய மற்றும் சிங்களம் என்று வருகின்ற பொழுது தமிழர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை வரைகின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் எதிர்க்கத்தான் செய்வார்கள் என்பது அது நாங்கள் பார்க்கின்ற பொழுதும் கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே ஜேவிபி தான் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களோடு சேர்ந்து அவர்களோடு சில விடயங்களில் நாங்கள் ஒத்துப்போய் சில விடயங்களை நாங்கள் விட்டு கொடுப்போடு செய்து நாங்கள் சில விடயங்களை தூர பார்வையில் பார்த்து நாங்கள் எங்களுடைய மக்களுடைய சேவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு இவர்களால் முடியும். இவர்களோடு இணைந்து இவர்களோடு ஒத்து இவர்களோடு பேரம் பேசி செய்ய முடியும். அதாவது எப்படி மற்ற கட்சிகளை விட ராஜபக்ச குழுமமோ ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது வேறு யாரு யார் இலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மையான பெரிய கட்சிகளோடு அமைக்க முடியாத சில விடயங்களை பேசி தீர்த்து இவர்களோடு செய்ய முடியும் என்பதுதான் Lanka four ஊடகத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. அதே வேளையிலே யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கிலே என்பிபி அரசை நாங்கள் நிறுவவிட்டால், அவர்களுக்கு ஆதரவை அதிகரிக்க விட்டால் நிச்சயமாக என்பிபி அரசுக்கு தமிழ் பகுதியிலேயோ இஸ்லாமிய பகுதியிலோ இருப்பவர்கள் சற்று சக்கட்டைகள் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு ஆளுமை அற்றவர்கள். அதாவது அரசியல் ஆளுமையா, அரசியல் அறிவா, சாணக்கியத்தனமா? ஒரு அரசியல் என்கின்ற பொழுது சில வேளைகளில் பொய் கூட கூற வேண்டி வரும். எங்கே இறங்குவது, எங்கே ஏறுவது, எங்கே அடி வாங்குவது, எங்கே அடி கொடுப்பது, எங்கே பாராளுமன்றத்தில் வீரவசனம் பேதுவது, எங்கே ஈகங்களை வைப்பது, இதெல்லாம் அந்த இளங்குமரனுக்கோ ரஜீவன் அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ நிச்சயமாக அவர்களுக்கு பரீட்சாத்தமான அனுபவமான விடயம் அல்ல. அதை விட தமிழ் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வழக்கிலே இருப்பவர்கள் கூறுகின்ற வார்த்தையை அனுரா அரசிலே இருக்கின்ற அங்கத்தவர்கள் முழுவரும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அதனால் இவர்களுடைய சொல் எடுபடாது. அப்படியானால் இவர்கள் எதற்கு அனுரா அரசோடு நாங்கள் பேச்சுவார்த்தை பேசுவதற்கும் உங்களுக்கு ஆதரவு இருக்கிறது, இந்த ஆதரவு குறைந்துவிடும் என்று விரட்டி நாங்கள் அவர்களிடத்தில் எங்களுடைய அபிலாசைகளை, மக்களுடைய அபிலாசைகளை, அதாவது தமிழ் தேசியம் என்று பேசுகின்ற முன்னணி கட்சியினுடைய அபிலாசையோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதான் அதாவது அவர்களுடைய அபிலாசையோ அல்லது தமிழரசு கட்சியினுடைய அபிலாசையோ அல்ல, மக்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய அவர்களுடைய தற்கால சூழலிலே ஏற்ப அதாவது நடத்தக்கூடிய, நடக்கக்கூடிய, நிறைவேற்றக்கூடிய பல விடயங்களை படிப்படியாக ஆனாவிலிருந்து செய்து கொண்டு போனால், ஆனாவிலிருந்து நாங்கள் ஆரம்பித்தோமானால் நிச்சயமாக நாங்கள் வெற்றியை பெற முடியும். ஆனால் யாழ்ப்பாணத்தில் நிச்சயமாக அனுரா கட்சி இருப்பதை விட தேசியத்தை விற்றாலும் பரவாயில்லை, தேசியத்தை பொய் சொல்லி தங்களுடைய கட்சிகளை வளர்த்தாலும் தங்களுடைய குடும்பத்தை வளர்த்தாலும் பரவாயில்லை, தமிழ் கட்சிகள் தான் கட்டாயம் இருக்க வேண்டும். ஆனால் தமிழ் கட்சிகள் தமிழ் கட்சிகளை மக்கள் நடத்த வேண்டும். தமிழ் கட்சிகள் ஆளும் தரப்போடு இணைந்து தற்கால சூழலில் செய்யக்கூடிய விடயங்களை அணுகி ஆராய்ந்து அந்த தற்கால சூழலில் செய்யக்கூடிய விடயங்களை நிவர்த்தி செய்ய வேண்டியதும் நடத்த வேண்டியதும் மக்களுக்கு ஒரு திசை திருப்பி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு கொடுக்க வேண்டியதும் இந்த தமிழ் தேசியத்தை பேசி மக்களிடத்திலே வாக்கு கேட்கின்ற இந்த கட்சிகளுடைய பொறுப்பாகவும் செயலாகவும் இருக்கிறது. நிச்சயமாக இனி அவர்கள் சற்று செய்வார்கள் என்று நினைக்கின்றோம். செய்யாமல் விட்டார்களாக இருந்தால் மீண்டும் அனுரா கட்சி முழுமையாக கைப்பற்றிவிடும் என்ற ஒரு பயம் இருக்கிறது. அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே அனுரா தரப்பு வேண்டாம். ஆனால் அவர்களுடைய சப்போர்ட், அவர்களுடைய ஆதரவு, சேர்ந்து இயங்குகின்ற தன்மை அனைத்தும் ஒற்றுமை தேவை. ஆனால் தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியம் என்று கூறுகின்ற கட்சிகள் அவர்கள் பொய் சொன்னாலும் சரி, களவு செய்தாலும் சரி, அவர்கள் செய்கின்றார்கள் என்று தெரியும். இனிமேலாவது அவர்கள் சற்று திருந்தி உங்களுடைய தன்னத்தை வைத்துக்கொண்டு அதே வேளையிலே அவர்களோடு தற்கால சூழலில் செய்யக்கூடிய நடக்கக்கூடிய விடயங்களை கலந்து ஆலோசித்து மேலும் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து அனுராதரப்புக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் யூடியூப் சேனல், அதாவது Lanka four YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். அதே வேளையிலே எங்களுடைய முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். தொடர்ந்தும் எமது ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.